திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம்
நூற்றி எண்பத்து எட்டு.
காண்டம் ரசவாதம் செய்த படலம். திருப்பூவண ஸ்தல சிறப்புகளை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சூரியன் நவக்கிரகங்களுக்கு தலைமையேற்கும் பதவியை இங்கிருக்கின்ற பெருமானை அர்ச்சித்து பெற்றார். பேரண்டமே சிவலிங்கமாக திருப்பூவனத்தில் எழுந்தருளியிருக்கின்றது என்பதை அறிகின்றார் சூரிய பகவான். திருப்பூவண கஷேத்திரத்திற்கு வந்து சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்திலே இங்கே வந்து மணலை குவித்து திருப்பூவணநாதர் போல செய்து சிவபூஜை செய்கின்றார். சூரியனுக்கு அருள் புரிய உமாதேவி சமேதராக சிவபெருமான் தோன்றி அருளுகின்றார். சூரியன் விருப்பப்படியே நவக்கிரகங்களுக்கு நாயகனாக என்றும் நிலைத்திருக்கும்படி சூரியனுக்கு அருள் வழங்கினார் எம்பெருமான். திருப்பூவணத்தில் வசிப்பவர்களுக்கு அறமும் பொருளும் இன்பமும் வீடும் கிடைக்கும் என்று அருளினார். ஐந்தெழுத்து மந்திரத்தையும் உபதேசம் செய்தருளினார். சிவபெருமானாரிடமே மந்திர தீட்சை கிடைக்கப் பெற்ற ஆதித்தனாகிய சூரியன் தான் கேட்ட உபதேசப் பொருளை சிந்தித்து தெளிந்து சிவலிங்கத்திற்கு தென்கிழக்கே அக்னி திசையில் தனது கையினால் சதுரமாக ஒரு குளம் தோண்டி அதிலே உத்பலமும் தாமரையும் உண்டாக்கி ஸ்ரீபஞ்சாட்சரத்தை தியானித்து முறைப்படி வழிபட்டார். இந்த தீர்த்தத்திற்கு மணிகர்ணிகை என்று பெயரையும் சூட்டினார் சூரியன். தேவதச்சனை அழைத்து ஆலயம் அமைத்து ஆவரண தேவதைகளையும் பிரதிஷ்டை செய்து திருவிழா நடத்தி தன்னுடைய லோகத்திற்கு சென்று சேர்ந்தார் ஆதித்தன். அகஸ்திய மாமுனிவரும் இந்த மணிகர்ணிகை தீர்த்தத்திலே மூழ்கி திருவைந்தெழுத்தை விதிப்படி உச்சரித்து திருப்பூவணநாதரை வணங்கி சமுத்திரத்தை குடிக்கும் வல்லமையை பெற்றார். இனி பாவநாச தீர்த்தம். சிவலிங்கத்திற்கு முன்பு திருக்கோயிலுக்கு முன்பு வைகை ஆறு பாய்ந்தோடுகின்றது. சிவலிங்கத்திற்கு முன்பு ஒரு அம்பு செல்லும் தொலைவு வரை இருக்கின்ற வைகை ஆற்றிற்கு பாபநாச தீர்த்தம் என்று பெயர். இதிலே மூழ்கியவர்கள் சிவலோகம் பெறுவார்கள். திருப்பூவணத் தலத்தை தரிசித்தவர்கள் திருக்கைலாசம் அடைவார்கள் என்று சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. திருப்பூவணத்திற்கு கிருதயுகத்திலே தேவிபுரம் புஷ்பவனம் என்றும், திரேதாயுகத்தில் லக்ஷ்மிபுரம் என்றும், துவாபர யுகத்தில் பிரம்மபுரம் என்றும், கலியுகத்தில் பாஸ்கரபுரம், ஆனந்தவனம், முத்யாசிரமம், ரகசிய சிதம்பரம், தட்சிணகாசி, சதுர்வேதபுரம், பிதுர்முக்திபுரம் என்ற திருநாமங்களும் உண்டு. இங்கே வசிப்பவர்களுக்கு செல்வத்தை நல்கும், பாவத்தை போக்கும், சிவஞானத்தை ஆக்கும் இந்த ஸ்தலம். திருப்பூவண புராணத்தை கேட்பவர்கள், அதை பிறரிடம் கூறுபவர்கள், அதன் பயனாக திருப்பூவணம் வந்து வழிபடுபவர்கள் அனைவரும் முக்தியடைவது நிச்சயம் என்று திருப்பூவண புராணம் கூறுகின்றது. பிரளய காலத்தில் தோன்றிய அமிர்த கலசம் மகாவிஷ்ணுவால் மூன்று கூறாக உடைக்கப்படுகின்றது.
முதலாவதை திருப்பூவணத்திலும் இரண்டாவது பகுதியை கும்பகோணத்திலும் அதன்பின் மூன்றாவது பகுதியை எல்லா திருத்தலங்களிலும் வைக்கின்றார். அமிர்தத்தின் முதலாவது பகுதி திருப்பூவணத்தில் உள்ள மணிகர்ணிகை தீர்த்தத்தில் மலராய் வந்து விழுந்தது. அத்தீர்த்தத்திற்கு மாயா தீர்த்தம் என்றும் மணிகர்ணிகை தீர்த்தம் என்றும் இரண்டு பெயர்கள் உண்டு. இத்தீர்த்தத்தில் நீராடுபவர்களுக்கு பாவங்கள் எல்லாம் ஒழியும். திருப்பூவணத்தில் சிவபெருமானை முதலில் தரிசித்து பின்னர் சௌந்தரிய நாயகி அம்மையாரை தரிசிக்க வேண்டும். முதலாம் யுகத்தில் கௌதமி ஆற்றங்கரையில் திருணாசனன் என்பவர் சிவபெருமான் திருவடிகளை மனம் வாக்கு காயங்களால் வழிபட்டு வந்தார். அவர் தனது ஆசிரியரை வணங்கி எளிதாக முக்தி கிடைத்திட உபாயத்தை கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார். அதற்கு அவரது ஆசிரியரும் பல சிவத்தலங்களுக்கும் சென்று அங்குள்ள தீர்த்தங்களில் நீராடி முறைப்படி சிவலிங்க மூர்த்திகளை பேரன்போடு வழிபட்டால் பாவங்கள் ஒழிந்து முக்தி பெறலாம் என்று கூறியருளுகின்றார். உடனே திருணாசனன் துறவரம் பூண்டு சிவத்தலங்கள் பலவற்றிற்கும் சென்று திரு ஆலவாய் மதுரையம்பதியில் வீற்றிருந்தருளும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வணங்கி திருப்பூவணம் வந்து மணிகர்ணிகை தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்து சிவாலய வழிபாட்டிற்கு செல்கின்ற திருணாசனன் என்ன செய்துவிட்டார் என்றால், முதலில் சௌந்தரியநாயகி தாயாரை தரிசித்துவிட்டு சிவலிங்க பெருமானான திருப்பூவணநாதரை தரிசிக்காமல் தெற்கு திசை நோக்கிச் சென்று திருச்சுழி என்ற திருத்தலத்தை அடைந்து அங்கே முறைப்படி சிவலிங்க பெருமானை வழிபட்டு மீண்டும் திருப்பூவணம் வந்து மணிகர்ணிகை தீர்த்தத்திலே மூழ்கினார். அம்பிகையை வழிபட்டு எம்பெருமானை வழிபடாத காரணத்தினால் ராட்சசனாய் மாறி பசியினால் வருந்துகின்றார். அப்போது நாரத மகாமுனிவர் வந்து அவனை நோக்கி நீ யார் என்று கேட்க அவனுக்கும் சிறிதளவு நினைவு வந்து சேர, இந்த தீர்த்தத்தில் மூழ்கிய அளவில் நான் மனம் கலங்கியவன் ஆனேன், இதற்கு காரணம் என்ன என்று புலப்படவில்லை என்று கூறுகின்றார். அதற்கு நாரத மாமுனிவர், நீ பூவணநாதரை முதலிலே வழிபடாமல் தேவியை மட்டும் வழிபட்ட காரணத்தினால் இவ்வாறு ஆகிவிட்டாய். இனி முதலிலே புஷ்பவனேஸ்வரரை வணங்கி பின்பு சௌந்தரியநாயகி அம்மையாரை வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால் நற்கதி பெறுவாய். மேலும் புஷ்பவனேஸ்வரர் திருச்சந்நிதியிலே ஐநூறு விற்கிடை அளவுள்ள ஒரு பிரம்ம தீர்த்தம் உண்டு. அது முறை பிறழ்ந்த பாவம் முதலியவற்றை போக்கும். அதிலே கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் நீராடுவது சிறந்ததாகும். எனவே அந்த தீர்த்தத்தில் நீ நீராடி புஷ்பவனேஸ்வரரை வழிபடுவாய் என்று நாரத முனிவர் வழிகாட்டினார். மேலும் காஷி முதலிய பதிகளில் செய்த பாவங்கள் இந்த பதியில் பெருமானை வழிபட்டால் போய்விடும் என்றும், திருப்பூவணத்தில் செய்த பாவம் திருப்பூவணத்திலேதான் ஒழியும் என்றும் கூறி நாரத முனிவர் விடைபெற்று கொண்டு சென்றார். நாரத முனிவர் அருளிய வழியிலேயே திருநாசனன் என்பவர் புஷ்பவனேஸ்வரரையும் பின்னர் தேவியாரையும் வழிபட்டு திருக்கைலாச பதவி சேர்ந்தார். இவ்வாறு பிரம்ம வைவர்த்த புராணத்தில் எழுபத்தோராம் அத்தியாயத்தில் திருநாசனன் புஷ்பவனநாதரை வழிபட்ட இந்த வரலாறு பேசப்பட்டிருக்கின்றது. இந்த சரித்திரத்தை படிப்பவர்களும் கேட்பவர்களும் மற்றவர்களிடம் கூறுபவர்களும் சிவபெரும் பதியை அடைவார்கள். திருப்பூவன திருத்தலமானது விராட் புருஷனுக்கு முகமண்டலம் ஆகும். இங்குள்ள தீர்த்தத்தில் விஷ்ணு முதலாவது வைத்த அமிர்தக்கூறு மணிமயமாய் வீழ்ந்ததனால் இதற்கு மணிகர்ணிகை என்று பெயர். இதிலே நீராடுபவர்கள் பத்து பிரம்மகல்ப காலம் அமிர்தம் உண்டு தேவலோகத்தில் வாழ்வார்கள். ஒரு பிரம்மகல்ப காலத்திலே பல இந்திரர்கள் மாறி வருவார்கள். அப்படி எத்தனை இந்திரர்கள் மாறி வந்தாலும் இந்த மணிகர்ணிகை தீர்த்தத்திலே நீராடியவர்கள் எத்தனை இந்திர பதவி காலம் மாறி வந்தாலும் அவர்கள் பத்து பிரம்மகல்ப காலம் அமிர்தம் உண்டு தேவலோகத்திலே வாழ்வார்கள். இந்த தீர்த்தத்திலே எல்லா தேவர்களும் ரிஷிகளும் வசிக்கின்றார்கள். இதில் மூழ்கி சூரியலிங்கத்தை தரிசனம் செய்பவர்கள் காலனாகிய யமனை காணாமல் காலகாலராகிய சிவபெருமானின் கைலாயத்தை காண்பார்கள். அத்தீர்த்தம் ஆடுதலும் அச்சிவலிங்க தரிசனம் செய்வதும் அறம் செய்பவர்களுக்கே கைகூடும். இத்தலத்தினை தரிசனம் செய்வோரின் அனைத்து பாவங்களும் ஒழிந்துவிடும். புக்தி பூர்வமாகவோ அபுக்தி பூர்வமாகவோ ஒரு கணமாவது திருப்பூவனத்தில் வசித்தால் சிவசாரூபம் பெறுவார்கள். ஒரு தளிரோ ஒரு கனியோ புஷ்பவனேஸ்வரருக்கு பக்தியோடு கொடுத்தால் முக்தி அடைவார்கள். மற்றைய தலத்திலிருந்து வயோதிகத்தை சிந்தித்து இத்தலம் சேர்ந்து இறந்தவர்களுக்கு சிவபெருமான் தாரக மந்திரமாகிய பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்து அருளுவார். எனவே இத்தலத்திலே எல்லோரும் வசிக்க வேண்டும். காசியின் தட்ப வெப்பத்தினால் பெரிதும் உடல் வருந்தும். ஆனால் திருப்பூவனத்தில் சமநிலையான தட்ப வெப்பம் நிலவுவதால் உடல் வருத்தம் ஏற்படாது. பஞ்சாமிர்தம், பஞ்சகவ்யம் முதலியவற்றை இங்கிருக்கின்ற சூரியலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தால் சிவன் அருள் பெறலாம். மணிகர்ணிகா தீர்த்தக்கரையில் பிதிர் சிரார்த்தம் முதலியன செய்தால் நெடுங்காலம் பிதுர்கள் பெரிதும் மகிழ்வார்கள். முன்னம் ஒரு காலத்தில் அந்தணனின் இறந்த உடலில் உள்ள ஓர் அங்கத்தை கழுகு ஒன்று தூக்கி வந்து திருப்பூவனத்தில் போட்டுவிட்டது. அதனால் அந்த உடலுக்கு உடையவன் நற்கதி அடைந்தான். எனவே பித்ருக்கள் முக்தியடையும் வண்ணம் அவர்கள் இறந்த பின்னர் அவர்களது அங்கங்களை இங்கே போடலாம் என்று கூறப்படுகின்றது. மாதா பிதா குரு அந்தணர் இவர்களை இகழ்ந்தவர்களும் மற்றும் இது போன்ற மன்னிக்க முடியாத பாவங்களை இவர்களுக்கு செய்தவர்களும் நரகத்தில் சேர்ந்து பெரும் துன்பத்திற்கு ஆட்படுவார்கள். அகிம்சை, உண்மை கூறுதல் முதலிய தர்மங்களை உடையவர்கள் சொர்க்கத்திலே சுகங்களை பெறுவார்கள். துன்மனன் என்கின்ற ஒரு கள்வன், அவன் அவன் எடுத்த அந்த பிறவியில் செய்யாத பாவங்களே இல்லை.
செய்கின்ற புண்ணியமோ எதுவுமே இல்லை. ஆனால் அவனது பூர்வ புண்ணியத்தினால் ஒரு சமயம் திருப்பூவனத்தில் பங்குனி உத்தர திருவிழா நடைபெறுவதை கேள்வியுற்று அங்கே அந்த திருவிழா நடைபெறும் பொழுது திருவிழா கூட்டத்திலே திருடும் நோக்கத்தோடு இத்தலத்திற்கு வந்து அடைகின்றார். தேரில் எழுந்தருளியிருக்கும் இறைவனாரை தரிசித்துவிட்டு நடுநிசியில் மற்ற பிற கள்வர்களுடன் திருடச் செல்கின்றார். அப்பொழுது காவலர்களால் விரட்டியடிக்கப்படுகின்றார். இரவில் வழி தெரியாமல் ஓடிய திருடர்கள் மணிகர்ணிகை தீர்த்தத்திலே வீழ்ந்து இறந்தனர். அந்த தீர்த்தத்தின் சிறப்பினால் இவர்கள் சிவலோகம் சென்று சேர்ந்தனர். ஐந்து மா பாதகங்களையும் செய்த தீயவர்களுக்கே சிவப்பேறு கிடைத்தது என்றால் நல்ல புத்தியுடன் உண்மையான பக்தி நோக்கத்துடன் இங்கே தீர்த்தமாடி எம்பெருமானை வழிபடுபவர்கள் சிவலோகம் சேர்வதில் சிறிதும் ஐயமில்லை. இந்த இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த மணிகர்ணிகை தீர்த்தம் அது தற்போது முருகன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் எதிரே இருக்கின்றது. ஆனால் அது தற்பொழுது தோப்பாக மாறிவிட்டது. எனவே திருக்கோயிலின் உள்ளே அம்மன் கோபுரத்திற்கு எதிரே அக்னி திசையில் ஒரு கிணறு இருக்கின்றது. அந்த கிணறே தற்போதைய மணிகர்ணிகா தீர்த்தமாக கருதப்படுகின்றது. தென் திசையில் தாமிரபரணி நதிக்கரையில் வேணுவனம் என்னும் ஊரின் மேற்கு திசையில் கோலாகலம் என்னும் கிராமத்தில் வேதசர்மா என்னும் பெயருள்ள ஒரு பிராமணர் இருந்தார். அவர் நான்கு வேதங்களையும் ஆறு சாத்திரங்களையும் கலைகளையும் ஓதி உணர்ந்தவர். கடமைகளை வழுவாது செய்து ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திரத்தை விதிப்படி மெய் அன்போடு ஓதுபவர். பிள்ளைகள் மற்றும் பேரன் பேத்திகளுடன் குபேரனுக்குச் சமமாக வாழ்பவர். அவருக்கு மூப்பு பருவம் வந்தது. இயற்கை மரணம் அடைகின்றார். அவருடைய மகன் தர்மஜன் என்னும் பெயருடைய ஒருவர் தம் தந்தையைப் போல வேதம் முதலியவற்றை ஓதி உணர்ந்து ஒழுக்கத்தில் வழுவாதவராக இருந்தார். தன்னுடைய தந்தைக்கு இறுதி கடமைகளையெல்லாம் அன்போடு முடித்து அந்த அஸ்தியை ஒரு குடத்திலே அடைத்து துணியினால் அதன் வாயை மூடி அரக்கு முத்திரை வைத்து இதனை கங்கை நதியில் சேர்க்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு தன் மாணவன் ஒருவரோடு வடதிசை நோக்கி காசிக்குச் செல்கின்றார். செல்லும் வழியிலே இருக்கின்ற சிவத்தலங்களிலே பெரியவர்களுக்கு தானங்களெல்லாம் கொடுத்து தீர்த்தங்களிலே நீராடுகின்றார். மதுரையை அடைந்து அங்குள்ள தீர்த்தங்களிலே மூழ்கி தானங்கள் கொடுத்து திருப்பூவணம் வந்து சேருகின்றார். அங்கே மணிகர்ணிகை தீர்த்தக்கரையை அடைந்து வடுகக் கடவுளான பைரவரை எள்ளு அருகு அக்ஷதை இவைகளினாலே பூஜித்து அஸ்திக்குடத்தை அந்த கரையிலே வைத்துவிட்டு தீர்த்தத்திலே மூழ்கினார். மூழ்கும்போது பெரும் மழை பெய்தது. எனவே விரைவாக எழுந்து கரையேற வேண்டும் என்று நினைத்து கரையேறும் போது அவருடைய கால் இடறி அஸ்திக்குடமானது அந்த மணிகர்ணிகை தீர்த்தத்திலே விழுந்தது. உடனே அந்த குடத்தை எடுத்து பார்த்தார். அதிலே உள்ளே இருந்த எலும்பு முழுவதும் தாமரை மலரும் உற்பல மலருமாக இருப்பதைக் கண்டார். எலும்பு பூவாக மாறியதைக் கண்டு பெரிதும் மகிழ்ந்து அங்கே பர்ணசாலைகளிலே வசிக்கின்ற முனிவர்களிடம் போய் நிகழ்ந்தவற்றை கூறுகின்றார். அவர்களும் இத்தலம் காசியை விட சிறப்புடையது என்கின்றனர். உடனே தர்மஜன் என்னுடைய பிதா முதலியோர் நற்கதி அடைந்தனர் என்று கூறி சிவாலயம் சென்று சேர்ந்து சிவலிங்க பெருமானை தரிசித்து வணங்கி துதித்த போது சிவபெருமான் காளை வாகனத்தில் தோன்றி காட்சி கொடுத்து தர்மஜனுக்கும் நற்கதியை அருளி மறைந்தருளினார். தர்மஜன் கதையினை கேட்டு புகழ்ந்தவர்கள், அவர் கதையினை படிப்பவர்கள் பாவம் நீங்கி ஸ்வர்கலோகம் சேர்வார்கள். துங்கபத்ரா நதிக்கரையில் உள்ள ஒரு புண்ணிய கிராமத்திலே கோபாலன் என்னும் பிராமணனுக்கு உத்பலாங்கி என்ற பேரழகுடைய மகள் ஒருத்தி இருந்தாள். அவளுக்கு திருமணம் செய்விக்க வேண்டும் என்று அந்த பிராமணன் நினைத்து கொண்டிருந்த போது அவர்கள் வீட்டு வாசலில் அழகு பொருந்திய ஏழை பிராமணன் ஒருவன் வந்து அன்னபிக்ஷை கேட்டு நிற்கின்றார். அவரை கண்ட கோபாலர் தன் மகளுக்கு ஏற்ற வரன் இவனே என்று முடிவு செய்து அவனிடம் தன் கருத்தை சொல்லி கலந்துரையாடுகின்றார். அவரும் அதற்கு இசைந்து உத்பலாங்கியை மணம் முடிக்க விருப்பமுற்றார். கோபாலன் தன் மனைவியிடம் கலந்து ஆராய்ந்த பின்னர் மணப்பந்தல் அமைத்து சடங்குகளை செய்தார். பின் தன் மகளை கன்னிகாதானம் செய்யும் முன் அந்த பேசி வைத்திருந்த மணமகன் மரணமடைந்து விடுகின்றார். பின்னர் மறுபடியும் உத்பலாங்கிக்கு மற்றொரு மணமகன் பார்த்து ஏற்பாடு செய்து திருமணம் செய்வதற்கு முன்பு அந்த மணமகனும் மரணமடைந்து விடுகின்றார். இதே போன்று இருபது பேர்கள் உத்பலாங்கியை திருமணம் செய்து கொள்ளும் முன் மரணமடைந்தார்கள். இதனால் உத்பலாங்கியின் பெற்றோர்கள் வருந்தினார்கள். சிறிது காலத்தில் அவர்களும் காலமடைந்தார்கள். அதன்பின் உத்பலாங்கி தனக்கேற்ற கணவரை அடையும் பொருட்டு பல சிவ தீர்த்தங்களிலே மூழ்கி இறைவனாரை வழிபட்டு வருகின்றாள். இறுதியாக திருப்பூவணம் வந்து சேருகின்றாள். திருப்பூவண மணிகர்ணிகை தீர்த்தத்திலே நீராடுகின்றாள். அந்த தீர்த்தக்கரையில் காலவ முனிவர் என்பவரை கண்டு வணங்கினாள். முனிவரிடம் தான் வந்த காரணத்தை சொல்கின்றாள். அதை கேட்டறிந்த முனிவர் உத்பலாங்கிக்கு இத்தகைய துன்பங்கள் ஏற்பட காரணம் அவள், இந்த உத்பலாங்கி என்ற பெண், முற்பிறவியிலே கௌரி தேவியின் விரதம் மேற்கொண்டு அந்த விரதத்தை முறைப்படி முடிக்காமல் விட்டுவிட்ட காரணத்தினால் இப்பிறவியில் இந்த துன்பங்கள் நேர்ந்தது எனச் சொன்னார். மணிகர்ணிகை தீர்த்தத்தில் நீராடிவிட்டதால் இந்த பாவங்கள் நீங்கியது. இனி மங்களம் உண்டாகும். மேலும் நீ இந்த தீர்த்தத்தில் மலர்ந்துள்ள தாமரை மலரையும் உத்பல மலரையும் கொண்டு உமாதேவியாரை விதிப்படி பூஜனை செய்து வழிபட்டால் அம்மை நேரில் எழுந்தருளி மங்களம் தந்தருளுவார் என்று முனிவர் சொல்லி அருளினார். உத்பலாங்கியும் அவ்வாறே செய்து தேவியின் திருவருளினாலே நல்ல கணவன் வாய்க்கப் பெற்று தீர்க்க சுமங்கலியாயிருந்தாள். இந்த தீர்த்தத்தில் ரிஷபராசியில் சந்திரன் இருக்கும் செவ்வாய்க்கிழமைகளில் அமங்கலிகள் நீராடினால் மறுபிறப்பில் தீர்க்க சுமங்கலிகளாக வாழ்வார்கள். சுமங்கலிகள் நீராடினால் பிள்ளைப்பேறு அடைவார்கள். இக்கதையை படிப்பவர்கள் கேட்பவர்கள் கலிகாலத்தின் கொடுமை நீங்க பெற்று வளமை பெற்று நற்கதியுடன் வாழ்வார்கள். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமாகி நல்ல கணவன் கிடைப்பார். காஷ்யப முனிவருக்கும் அதிதிக்கும் மகனாக பிறந்த சூரியன் துவஷ்டாவின் மகளாகிய பிரபையை மணந்து வாழ்ந்து வருகின்றார். அவளால் சூரியனின் வெப்பத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை. எனவே தனது நிழலை தன்னைப் போல பெண்ணாக மாற்றி சூரியனிடத்தில் நிறுத்திவிட்டு பெண் குதிரை வடிவமெடுத்து வடநாட்டிற்கு செல்கின்றாள். அங்கே ஒரு வனத்தில் சூரியனின் வெம்மையை பொறுக்கும்படி சூரியனை நினைத்து தவம் மேற்கொண்டாள். இதனை உணர்ந்த சூரியன் ஆண் குதிரை வடிவமெடுத்து அவள் இருக்கும் இடத்தை அடைந்து அவளோடு கூடுகின்றார். பிறகு சூரியனும் பிரபையும் ஆகாய வழியாக செல்லும் போது தேவர் முதலியவர்களை சந்தித்து சூரிய மண்டலத்தினை கடந்து செப்பம் செய்தனர். அப்போது பொறி ஒன்று முதலில் தோன்றி திருப்பூவனத்தில் விழுந்தது. பின்பு மற்றைய தலங்களுக்கு விரிந்து பறந்தது. இதனால் இந்த ஊர் பாஸ்கரபுரம் என்று பெயர் பெற்றது. சூரியனும் பிரபையும் திருப்பூவன கோயிலையும் மற்ற கோயில்களையும் தரிசித்து உபவாசம், விரதம், ஜபம் இவற்றை அன்போடு செய்தார்கள். அதே போன்று நாமும் இத்தலத்தை தரிசித்து உபவாசம், விரதம், ஜபம் இவற்றை அன்போடு செய்தால் முக்தி பேறு எய்துவது நிச்சயமாகும். இக்கதையை படிப்பவர்கள், கேட்பவர்கள், கருத்தில் கொள்பவர்கள் அனைவரும் தேவர்களது ஊரில் இருந்து அரசு ஆள்வார்கள். சர்வ பாப விமோச்சன சருக்கம் என்று ஒரு சருக்கம் திருப்பூவன புராணத்தில் அமைந்திருக்கின்றது. இந்த சருக்கத்தில் ஒவ்வொரு மாதமும் இத்திருப்பூவன தீர்த்தமாகிய மணிகர்ணிகையிலே நீராடி ஈசனை வழிபடும் முறைகள் காட்டப்பட்டிருக்கின்றன. சித்திரை மாதத்தில் முதலில் பைரவ கடவுளை வணங்கி பின் சிவபெருமானை வழிபட்டு சூரியோதயத்திற்கு முன் மணிகர்ணிகை தீர்த்தத்திலே நீராடினால் கொலை முதலிய பாவங்கள் நீங்கும். குஷ்ட நோய் உடையவர்கள், கொடிய நோய் உடையவர்கள் இத்தீர்த்தத்திலே நீராடினால் அந்த நோய்கள் நீங்க பெறுவார்கள். வைகாசி மாதத்தில் புதன் கிழமைகளில் இந்த தீர்த்தத்தில் மூழ்கி நீராடினால் பொருட்களை களவாடியதால் உண்டான பாவம் போகும். இங்கு பொருட்களை தானம் செய்பவர்களுக்கு புத்திரர்கள் எள், தயிர், பால், உளுந்து மற்றும் வெல்லம் இவைகளுடன் அறுசுவை கரியமுது செய்விப்பவர்கள் சந்தனம், பொட்டு மற்றும் ஆபரணம் முதலியவற்றை தானம் செய்பவர்கள் சுகம் அனுபவிப்பார்கள். மாசி மாதத்தில் மகாமக காலத்தில் மூழ்குபவர்கள் பாவங்களை போக்கிக் கொள்வார்கள். மார்கழி மாதத்தில் நீராடுபவர்கள் ஸ்வர்க்கம் சேர்ந்து பதினான்கு இந்திர பட்டம் வரை வாழ்ந்து பூலோகத்தில் அரசரும் ஆவார்கள். கார்த்திகை மாதத்தில் நீராடுபவர்கள் சிவபுரம் சேர்வார்கள். இவ்வாறு ஒவ்வொரு மாதத்திலும் இங்கே வந்து நீராடி வழிபட்டு வணங்குபவர்கள் பெறுகின்ற நன்மையும் அவர்களிடமிருந்து நீங்குகின்ற பாவங்களும் குறிக்கப்படுகின்றன இந்த சருக்கத்திலே. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.